1500 ஆண்டுகளுக்கு முன்னே உங்கள் பிள்ளைகளை கொஞ்சுங்கள் என்ற ஒரு வார்த்தை எங்கள் பெருமானார் சொன்னார். என்ன அழகா சொல்றாங்க தெரியுமா? மன்கான லஹு சபியுன், ஒரு ஹதீஸ்ல வருது, ஃபல்யதசாபா லஹு, எந்த வீட்டில் குழந்தைகள் இருக்கிறதோ அந்த வீட்டில் இருக்கிற அத்தாவும் அம்மாவும் பெரியத்தாவும் சித்தப்பாவும் மாமாவும் சித்தியும் கொஞ்ச நேரம் குழந்தைகளாக மாறுங்கள். நாங்க சந்ததிகளை அப்படி வளர்க்கறதெல்லாம் இல்ல சார், நீங்க மாறணும், மாத்தணும். சூரத்துல் கஹ்ஃப்ல 3 செய்திகளை பற்றி அல்லாஹ் சொல்றான். ஒரு எத்தீமான ஒரு பையனுடைய செவரை மூசா அலைஹிஸ்ஸலாம் நிப்பாட்டி வச்சாங்க. அந்த ஊர்ல போய் சோறு கேட்டாங்க, தரல. போய் வேலையை செஞ்சு செவத்தை நிமித்தி நிப்பாட்டி வைக்கிறாங்க. நிப்பாட்டி வச்ச உடனே அவர் கேட்டார், இந்த செவத்தை ஏங்க நிப்பாட்டி வைக்கிறீங்க, சோறே தரல இந்த பயலுக, இது எதுக்கே உனக்கு வேலைன்னு மூசா அலைஹிஸ்ஸலாம் அந்த ஹிதர் அலைஹிஸ்ஸலாத்திட்ட கேட்ட வரலாறு வரும். அதுக்கு பதில் சொல்லும் போது ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் சொல்லுவாங்க, வக்கான அபூஹுமா சாலிஹா, வக்கான அபூஹுமா சாலிஹா, இந்த பையனுடைய பெற்றோர்கள் இருக்கிறார்களே நல்லவர்களாக இருந்தார்கள். அதுக்கு விளக்கம் எழுதுகிற பெருமக்கள் கீழே எழுதுவாங்க, அவங்கத்தான் நல்லவரா இல்ல, அவங்க 7வது தலைமுறையில அவங்க தாத்தாவோட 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 தாத்தா 7வது தலைமுறையில ஒரு நல்லவர் இருந்தார், அல்லாஹ்வுக்கு பிரியமான ஒரு வழி இருந்தார். அந்த 7 தலைமுறையாக அந்த சொத்தை அல்லாஹ் பாதுகாத்து கொண்டு வந்தான். நல்லா யோசிச்சு பாருங்க, 7 தலைமுறை அவருக்கான அந்த சொத்துகள் பாதுகாக்கப்பட்டு அந்த பிள்ளைக்கு அனுபவி அதுக்கப்புறம் வரையும் போகுது. இன்னைக்கு நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லா நலவுக்கும் நம்முடைய முன்னோர்கள் காரணம், நம்முடைய பெத்தவங்க காரணம், நம்முடைய தாத்தாக்கள் காரணம். அவங்க செஞ்ச அந்த துவாக்கள் அல்லாஹ் நம்மளை இப்படி வைத்திருக்கிறார். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, நம்மளோடு படித்தவர்கள் எங்க இருக்கான்? காணா போயிட்டான். நிறைய பேர், நிறைய பேர் வேற எங்கெங்கே இருக்கான். ஆனால் இன்றைக்கு எல்லா வசதிகளோடும் நாம் இருக்கிறோம் என்று சொன்னால் நம்முடைய மூதாதையர்கள், நம்ம ஊருக்கு வந்தவங்க, நமக்காக வேண்டி பிரார்த்தனை புரிந்தவர்கள், அந்த பிரார்த்தனையை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டு சுக வாழ்க்கையை தந்திருக்கிறான். கார்ல போறோம், பெரிய வீடு வச்சிருக்கோம், இதுக்கு பின்னாடி எல்லாம் நம்ம அறிவல்ல. இன்னமா துர்ஸகூன லிதுஅஃபாஇக்கும், பெருமானார் சொல்லுவார்கள், உங்களுக்கு வருகிற ரிஸ்கெல்லாம் உங்கள் வீட்டில் இருக்கிற வயோதிகர்களை, தாடி நரைத்தவர்களை அல்லது சிறு குழந்தைகளின் முகத்தை பார்த்து அல்லாஹ் உங்களுக்கு போடுகிற பிச்சை என்று சொன்னார்கள். என் அறிவல்ல, என் திறமை அல்ல. என்ன உன் திறமைன்னா உன்ன மாதிரி இன்னும் திறமை இருக்கான், அவன்லாம் காணா போயிட்டானா, எப்படி போனான், நீ எப்படி இப்படி சுகபோகமாக வாழுகிறாய்? சகோதரர்களே, யோசிக்க வேண்டும். அல்லாஹ்வினுடைய கிருபையினால், அவர்களுடைய துவாக்களினால் அல்லாஹ் நம்மளை வாழ வைக்கிறான். நாமும் நம் பிள்ளைகளுக்கு துவா செய்யணும்.